நமது ராசி அறக்கட்டளையின் ஜோதிடம் தொடர்பான பதிவுகளை தொடர்ந்து பார்த்து வரும் வலைத்தள அன்பர்களுக்கு வணக்கம். ராகு கேது பெயர்ச்சியினால் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன பலன்கள் நடைபெறப் போகின்றன என்பதை இப்போது பார்க்கலாம். ஹேவிளம்பி ஆண்டு ஆடி மாதம் 11ஆம் தேதி 27/7/2017 வியாழக்கிழமை பகல் மணி 12:42க்கு ராகு பகவான் விருச்சிக ராசிக்கு 10ஆம் இடமான சிம்மத்திலிருந்து ராசிக்கு 9ஆம் இடமான கடகத்துக்கு இடம் மாறுகிறார். அதே சமயம் கேது பகவான் விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடமான கும்பத்திலிருந்து 3ஆம் இடமான மகரத்திற்கு இடம் மாறுகிறார். ராகு விருச்சிக ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு மாறுவது நல்ல அமைப்பு இல்லை. தந்தைக்கு உடல்நலம் பாதிக்கும், மருத்துவ செலவுகள் ஏற்படும். தந்தை வழி உறவுகளாலும் பிரச்சனைகள் உண்டு. தந்தை மூலமாக வரவேண்டிய சொத்துக்களில் உடன் பிறந்தவர்களே பிரச்சனை ஏற்படுத்துவார்கள். வழக்குகளும் தொல்லை கொடுக்கும். சுலபமாக முடிய வேண்டிய வேலைகள் கூட காரணமே இல்லாமல் தாமதமாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. குடும்பத்துடன் முக்கிய கோயில்களுக்கு யாத்திரை செல்லும் வாய்ப்பு உண்டு. மாணவர்களுக்கு பாடங்கள் சுலபமாக இருக்கும். போட்டித் தேர்வுகள் வெற்றி தரும். வியாபாரிகளுக்கு சிறப்பான முன்னேற்றம் உண்டு. புதிய முதலீடுகள் லாபம் தரும். முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி போன்ற காரியங்களை குறைவின்றி செய்யும் போது சில வேதனைகளை குறைக்கலாம். ஆன்மீக பெரியவர்களின் தரிசனமும் அவர்களது ஆசியும் கிடைக்கும். ராசிக்கு 4ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்திற்கு வந்திருக்கும் கேது என்ன பலன்களை கொடுப்பார் என்று பார்க்கலாம். 3ஆம் இடத்தை ராகு 7ஆம் பார்வையாக பார்ப்பது இளைய சகோதரர்களின் உடல்நலத்தை பாதிக்கும். அவர்களுடன் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படலாம். மன உறுதி குறையும் விதத்தில் சில சம்பவங்கள் நடக்கும். பூமி தொடர்பான வில்லங்கங்களும் உண்டு. ஆனாலும் 3ஆம் இடம் என்பது மறைவு இடம் என்பதால் கேது போன்ற பாவ கிரகங்கள் இருப்பது சற்று பாதிப்புகளை குறைக்கும். மேலும் பிறவி ஜாதகத்தில் கிரகங்களின் அமைவிடத்தை பொறுத்து பலன்கள் சற்று மாறுபடலாம் என்பதால் கவலை வேண்டாம். ராகு கேது பெயர்ச்சியினால் மற்ற ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் நடைபெறும் என்பதை தொடர்ந்து எமது அடுத்த பதிவுகளிலே பாருங்கள். நன்றி.